தேஜஸுக்கு சுவாமி தேசிகன் சாதிக்கச்சே அஸ்வாதீன சககாரிய அபேட்சத்துவம் அப்படின்னு சாதிச்சிருக்க. அப்படின்னா என்ன அர்த்தம்னா, பிறருக்கு வசப்படாதிருக்கை தேஜஸ்ன்னு சொல்லியிருக்க. எம்பெருமானே சககாரிய அனபேட்சாமே சர்வகாரிய விதோகியா தேஜஸ் சஷ்ட குணம் பிராகு தமிவம் தத்துவ வேதினா அப்படின்னு தன்னுடைய தேஜஸுக்கு என்னடா காரணம் அப்படின்னு சொன்னா, நான் சொல்ல என்ன அவளுடைய தபோபலத்தினால சாட்சாத்கரிச்சாரே மகா அவர் ஞானிகள், அவர்கள் சொல்றா என்னுடைய தேஜஸுக்கு என்ன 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 அர்த்தம் சொல்ற தெரியுமா, லட்சணம் சொல்ற தெரியுமாவா? சககாரிய அனபேட்சாமி சர்வகாரிய விதௌகியா தேஜஸ் சஷ்ட குணம் பிராகு தமிமம் தத்துவ வேதினா. நான் எந்த ஒரு காரியத்தையும் செய்யும் போதும் துணையாக ஒன்றுத்தையும் வச்சுக்கிறது இல்லை. இதுதான் எம்பெருமானுக்கு தேஜஸ் என்ற ஆறாவது குணம் அப்படின்னு அவளே சொல்றான். அதனால தேஜஸ் என்னன்னா, எம்பெருமான் எந்த காரியம் செய்யும் போதும் தனக்கு அதீனம் இல்லாத ஒரு வஸ்தியும் கையில வச்சுக்கிறது கிடையாது. அதுக்கு இன்னொரு அர்த்தமும் சொல்றான். தேஜஸுக்கு இன்னொரு அர்த்தமும் சொல்றான். இது பெரியவாச்சான்பிள்ள சொல்ற அர்த்தம். அதாவது பர அபிபவன சாமர்த்தியம். பர அபிபவனம்னா அசராரை ஒடுக்கக்கூடியது. அந்த அசராரை ஒடுக்கக்கூடிய தன்மை இருந்தால் அதுதான் தேஜஸ் அப்படின்னு. அதுக்குதான் நம்ம ஏற்கனவே பார்த்தோம். அதாவது சாத்விகியோட பெருமாள் ஒரு கையில விதுரனையும் ஒரு கையில சாத்விகையும் ஆச்சுட்டு துரியோதனன் சேவைக்கு போச்சு, அவளுடைய ஒளியெல்லாம் போயிடுத்து. பானோ கிரகித்வா விதுரம் சாத்விகி மகாபலம் சபாயாம் பிராவிச கிருஷ்ணா ராஜ்யம் மத்தியே மகாதிதி ஜோதிஷு ஆதித்யவத்ராஜன் குருவன் பிரச்சாதயன் ஸ்ரீயா அப்படின்னு சொல்லி எம்பெருமான் அந்த சபைக்கு போனவுடனே இவாளுடைய காட்சியெல்லாம் போயிடுச்சு அப்படின்னு சொல்லி சொல்றான். அது மாதிரி உபநிஷத்தில் நிறைய சொல்றது. ந தத்திர சூரியோ பாந்தி தத சந்திரகம் நம வித்யுதே பாந்தி குதயம் அக்னி அப்படின்லாம் சொல்றது. அதனால ஒளி உள்ள பொருள்களுக்கு காட்டிலும் ஒளி மிகுந்தவன் இவன்.